ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சன் பிக்சர்ஸ் வந்து கூலி படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு படமாக வந்து உருவாகிட்டுருக்கு. பேன் இந்தியா படமாக உருவாகிட்டுருக்கு. ஓகேங்களா? இந்த படத்தில் வந்து ரஜினி சார் கூட சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், சௌபின் சாஹிர், நாகார்ஜுனா, ஓகேங்களா, உபேந்திரா, இன்னும் நிறையா பேர் வந்து நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்திங்கன்னா தாய்லாந்தில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. தாய்லாந்து வந்து கடந்த ஏழாம் தேதி ரஜினி சார் வந்து சென்னை விமானத்துலேருந்து கிளம்பி போகும்போது செய்தியாளர்கள் வந்து அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து கூலி படத்தோட அந்த படப்பிடிப்பு இந்த மாதிரி வந்து எழுபது சதவீதம் முடிஞ்சிரு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள்.
கூலி படப்பிடிப்பிற்காக சென்னையில் இருந்து தாய்லாந்து புறப்பட்டு சென்ற நடிகர் ரஜினி தமிழக அரசியல் தொடர்பான கேள்வி எழுப்பிய செய்தியாளர்களிடம் தம்மிடம் அரசியல் கேள்விகளை கேட்க வேண்டாம் என்று தெரிவித்தார்.
அரசியல் அரசியல் கேள்வி கேட்க வேண்டாம், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். Okay, thank you.
Please sir, please sir, please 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 move பண்ணுங்க.
கூலி திரைப்படத்தின் எழுபது சதவீத பணிகள் முடிவடைந்து விட்டதாகவும் அடுத்த கட்ட படப்பிடிப்பு ஜனவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த செவன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஷூட்டிங் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை பார்த்தீங்க. அதில் வந்து ஒரு செய்தியாளர் வந்து சென்னை விமான நிலையத்தில் வந்து ரஜினி சார்கிட்ட கேட்குறாரு. இந்த மாதிரி வந்து தமிழக அரசியல் பற்றி வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. அவர் அது உடனே வந்து ரஜினி சார் வந்து கட் அண்ட் ரேட்டாக சொல்கிறாரு, அரசியல் கேள்வி வந்து ஆல்ரெடி நான் கேட்க வேணாம்னு சொல்லியிருக்கேன், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு thank you அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து ரஜினி சார் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அரசியல் கேள்வி என்கிட்ட கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு செய்தியாளர்கிட்ட. அதையும் மீறி வந்து செய்தியாளர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஓகேங்களா? அது வந்து அவங்களுக்கு தான் வந்து அசிங்கம். அவர் வந்து கேட்க வேணாம் சொல்லிட்டார். ஓகேங்களா? அது அப்போ வந்து கேட்க வேணாம் சொன்னால் அது வந்து திரும்ப திரும்ப கேட்குறாங்க செய்தியாளர்கள். அதனால் வந்து கட்டண ரேட்டாக சொல்லிட்டு போயிட்டார். அரசியல் கேள்வி ஆல்ரெடி நான் கேட்க வேணாம் சொல்லிட்டேன், ஆனால் இங்கே கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். ஓகேங்களா? அதுதான். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் எழுபது சதவீதம் வந்து கூலி படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டு போகிறாரு. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.